ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் தீபாவளி வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒரே மழையாக தான் இருந்துச்சு எங்கள் ஊர்லேயும், பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி. இங்கேயும் அதே தான், ரொம்ப பெருசாக செலிப்ரேட் பண்ணல அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருக்க வேலை வந்து எப்போவுமே இருக்கும் தானே, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. சரி, இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு மொதல் நாள் வந்து ஒரு ப்ரிப்ரேஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தீபாவளிக்காக நம்ம என்னெல்லாம் பண்ணுவோமோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளிக்கு மொதல் நாள் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெயில் அடிச்சுது. அது வரைக்குமே கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்தது. அந்த அளவுக்கு வெயிலே இல்லை. சரி, இதுக்கப்புறம் நம்ம பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க கொஞ்சம் காயாத துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மேலே போட்டுட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இன்னும் கொடியெலாம் கட்டலை. கொடி கட்டியிருந்தால் இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதனால் சும்மா அந்த கட்டை மேலே அப்படி தான் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். ஓரளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தம்பி ஆல்ரெடி வந்து வெடி கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வந்துட்டான். அது பத்தாதான், இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஏதோ கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்காக ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். என்னதான் இப்போ கோலம் போட்டாலும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்து எப்படியும் களைய தான் போகுது. சரி, இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் பார்க்க அழகாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருந்தேன். அதுக்குள்ளே இவங்க எல்லாரும் வந்து வெடி வெடிக்க போகிறோம், வந்து வீடியோ எடு வா வான்னு சொல்லி கூப்பிட்டே இருந்தாங்க. சரி, போயிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருந்தேன். தம்பிக்கு தான் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அவனானா எதுவுமே நாங்கள் வெடிக்கலாம் விடலை, சும்மா கம்பி மத்தாப்பு அந்த மாதிரி மட்டும்தான் அவன் வந்து கையில் வச்சு சுற்றிட்டு இருந்தான். மற்றபடி வெடித்து காட்டினா அதை பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான், அப்படி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த பாம்பு மாத்திரைன்னு ஒன்று இருக்கும் பாருங்களேன், நிறைய பேர் இதை வந்து கொளுத்தி பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒன்று ஒன்றா வச்சு அப்படியே பாம்பு மாதிரியே பெருசாக அப்படி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்லாம் என்ன பண்ணுவேன்னா அப்படி மொத்தமாக கொட்டி அப்படியே நல்லா குண்டு பாம்பு மாதிரிலாம் வர மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்போம். அதை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு நான் வந்துட்டேன். சரி, இதுக்கப்புறம் எனக்கு டைம் ஆகிடும், வேலை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அப்புறம் இன்றைக்கி வந்து முறுக்கும் அதிரசமும் நான் இதுக்கப்புறம் தான் செய்ய போகிறேன். ஆல்ரெடி ஒரு நாள் வந்து எண்ணெய் சட்டி வைக்கணும் அப்படின்னு சொன்னதால் அதை வச்சாச்சு, ஒரு கணக்குக்காக வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி தான் செய்ய போகிறேன். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் பண்ண போகிறேன். இந்த மாவு எல்லாமே அம்மா தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து புழிஞ்சு எடுத்தது மட்டும்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த தடவை முறுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்தது. குட்டி குட்டி முறுக்காக அழகாக சுட்டிருந்தேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நானும் நல்லா தான் முறுக்கு சுடுறேன் அப்படின்ற மாதிரி நானே என்னை அப்ரிஷியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா முறுக்கையும் வந்து சுட்டு எடுத்துட்டேன். எப்போவுமே முறுக்கு சுடும்போது கொஞ்சம் நெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தோம் அப்படின்னாலே அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது, நல்லாவே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓமம் அந்த மாதிரி கொஞ்சம் நிறையாவே போட்டு சூப்பராக பண்ணியிருந்தேன். உப்புமே வந்து கரெக்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. குட்டி குட்டி முறுக்காக பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். அம்மா வந்து கை முடியல கை முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேஜில் ஆர்டர் பண்ணாங்க. அது அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களே இருந்திருந்து பார்த்துட்டு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க. அதில் தேங்காய் கேக்கு, அப்புறம் வந்து ரவா லட்டு அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அது எல்லாமே இருக்குது. அப்புறம் ஸ்வீட்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் பண்ணேன். அதிரசமுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப அதிகமாக பண்ணல. லாஸ்ட் டைம் பண்ணி நிறைய தூக்கி தான் போட்ட மாதிரி ஆச்சு. யார்ட்டையும் இங்கே கொடுக்கவும் முடியல. யாரும் முன்னெல்லாம் வந்து யாராவது கேட்பாங்க, நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்மளா போயிட்டு வாண்டடாக ஒருத்தவங்களுக்கு கொடுக்கவும் சங்கடமாக இருக்குது, என்ன நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால வந்து சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக தான் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பண்ணிவிட்டு பாக்கி மாவெல்லாம் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன். நமக்கு எப்போவாவது மழை டைமில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். மதியம் ஹேர் வாஷ் பண்ணது பார்த்தீங்கன்னா சுத்தமாக காயவே இல்லை. இதுக்கு மேலேயும் நான் கொண்டை போட்டுட்டே சுற்றிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக தலைவலி அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஹேர் மாதிரி அப்படியே ஒரு கிளிப்பை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பழம் பூ எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து பூவெல்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து முக்கியமாக குலாப் ஜாமுன்னு ஒன்று இருக்குது பாருங்களேன். அதுக்கும் எனக்கும் ஏக பொருத்தம். சுத்தமாக வரவே வராது. நானும் எத்தனையோ டைம் ட்ரை பண்ணுறேன், அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரவே வராது. இந்த டைம் வந்து எப்படியாவது நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சு ஊற வச்சிருக்கேன். நீ ஒரு மணி நேரம் இல்லை, நீ ரெண்டு மணி நேரம் வேணாலும் ஊறு, நல்லா எனக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே இவங்க கொஞ்சம் நிறையா அழகழகாக வெடிலாம் வெடிச்சிட்டு இருந்தாங்களா நைட்டே. சரி அதை போயிட்டு கொஞ்சம் கேப்சர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
தெரியாது எனக்கும் இது இருக்கு.
ஆ.
தோசை மாட்டி.
தெரியுதாடா?
ஆ வருது வருது.
என்ன க தெரியுது, கலர் கலராகவே இல்லையே. ஆமா, மூஞ்சிக்கு முன்னாடி வைங்க.
வெளிச்சத்தை காட்டுறேன், வெளிச்ச காட்டுறேன்.
நீ புகையில மூஞ்ச மறைச்சிருவ.
ஆமா ஆமா,
ஆட்டு சும்மா ஆட்டு வரும் இன்னும்.
ம் ம்.
அப்படி மேலே தூக்கி காட்டு. இன்னொன்று இருக்கு, எடுத்துருவா. ஆ ஆ ready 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 ready. கையில் வச்சு. ஆ தூக்கி பிடியா.
அதான்.
அங்கே வச்சியா? இல்லை இல்லை, எங்கள் மூஞ்சிலாம் தெரியுதா? ஒன்று மட்டும் வையேன், ஒன்று ஒன்றா போதும். ஆ இப்போ எல்லாரும் இங்கே ம் வை.
வை வை வை.
வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் பக்கத்துல நில்லு, எட்ட போகாத. ஆ லைட்டாக இன்னும் தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க.
இல்லை, கொஞ்சம் அது தள்ளிக்கோ தள்ளிக்கோ.
ஆ அதை பார்த்து தெரியும். யாரா பாரு.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகாக வெடி வெடிச்சிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரியல. ஐயோ இதுக்கு மேலே விட்டால் எனக்கு செட் ஆகாது, நான் போய் வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் வெடிச்சிட்டுருங்கன்ட்டு நான் வந்துட்டேன். வந்ததும் பார்த்தீங்கன்னா வீடு மாப் போடலாம் அப்படின்னு சொல்லி மாப் போட்டுட்டு பூஜை பாத்திரம்லாம் விளக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்லாம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய வேலையெல்லாம் நான் பார்த்து முடிச்சிருவேன் மொதல் நாள். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த மழையாலேயே வந்து எல்லாமே கெட்டு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா ஒரு மாதிரி நச நசன்னு ஒரு மாதிரி ஃபீல் நல்லாவே இருக்காதுல்ல, மைண்ட் ஒரு அப்செட்டாக இருக்கும். ஐயோ என்னடா மழை பெஞ்சிட்ருக்கு, எப்படி நம்ம வேலையெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனாலே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த பூஜை ரூமில் அந்த விளக்கு வச்சிருக்க இடம்லாம் க்ளீனாக அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பிளேஸ் பார்க்க, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதுக்காகவே நான் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி அப்படி வச்சுருப்பேன். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி கோலம் போடுறது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அந்த கருப்பு கலர் அந்த கல் மாதிரி இருக்கா, அதில் வந்து அந்த கோலம் போடும்போது நல்லா பளிச்சுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து எப்படியும் மகாலட்சுமி பூஜை பண்ணுவோம் அப்படிங்கிறனால தாமரையாலேயே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து இன்றைக்கி கோலம் போட்டிருந்தேன். வாசல் அருகால்லையும் சரி, பூஜை ரூம்லேயும் சரி தாமரையில் தான் கோலம் போட்டிருந்தேன். எனக்கே இந்த குலோப் ஜாமுன் சுத்தமாக வரமாட்டுது. நானே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பொறுமையாக அழகாக இந்த தடவை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும்டா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நான் பொறுமையாக ஊட்டிகிட்டு இருக்கேன். இதில் இவங்க வேறு சைடில் உட்காந்துட்டு ஃபோனில் ஏதோ அந்த மீம்ஸ் மாதிரி வரும் பாருங்களேன், இந்த தீபாவளி பலகாரத்தெல்லாம் வச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அதிரசம் மாதிரி தான் இருக்குது. எனக்குமே அதை காட்டும்போது அதிரசம் மாதிரி தான் இருந்தது. கடைசியில் அது குலாப் ஜாமுனா, இதுக்கு பேர் வந்து அதிரசம் தானே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குற மாதிரி இது குலாப் ஜாமுன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்து தான் ஐயோ நம்மள மாதிரி கேட்டகரி போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே பண்ணேன். இன்றைக்கும் ஒன்றும் பெருசாக வரலப்பா, கொஞ்சம் சொதப்பி தான் எடுத்துட்டேன்.
இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு வழியாக மறுநாள் காலையில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் வந்து ட்ரெஸ்லாம் எதுவும் பண்ணல. கொஞ்ச நேரம் எனக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மழை வேறு அதிகமாக பெஞ்சிட்டே இருக்குது. இதில் எதுக்கு ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு நச நசன்னு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு மட்டும் போட்டு விட்டாச்சு. அவன் மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து சரி போடலாம், சும்மா கொஞ்ச நேரம் போட்டுட்டு உடனே கழட்டிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டுட்டு கொஞ்சம் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். அம்மா வீட்டுக்கு சும்மா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்ச நேரம் போட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. ஆனாலும் மழை பெய்யுது அப்படிங்கிறதுனால நான் சீக்கிரமாகவே வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். அப்புறம் வந்து ஷார்ட்ஸில் வந்து தம்பி ஸ்டிச் பண்ணுறது பற்றி சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு வந்து அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் லிங்க் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து லிங்க் ஒர்க் ஆகலை, ஓப்பன் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. தம்பிக்கிட்ட சொன்னேன், அவன் கிளிக் பண்ணி பார்த்தா ஓப்பன் ஆகுது, எனக்குமே ஓப்பன் ஆகுது. என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதனால் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ஈவினிங் வந்து lakshmi kuberapoojai செய்யணும் அப்படிங்கிறதுனால அப்புறமா ஈவினிங் வந்து சூப்பராக kuberapoojai வந்து பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா இது வந்து நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணால் போதும், அப்படி இப்படின்னு அதை வாங்கி பண்ணணும் அப்படியெல்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்க பொருளை வச்சு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக ஈவினிங் இது பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான், அன்னைக்கு டே வந்து இதோட எங்களுக்கு முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.